மூன்று பெயர்ச்சிகள் ஒரே நேரம் நடைபெறுகிறது. இந்த மூன்று பெயர்ச்சிகளால் நமக்கு திக்குமுக்கு ஆட வேண்டிய நிலை ஏற்படுது. பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் இந்த மூன்று பெயர்ச்சிகள் திக்குமுக்கு ஆட வேண்டிய நிலை. இப்ப சாதாரணமா ஆடினாலே பெரிய கஷ்டம். நம்ம திக்குமுக்கு ஆயிட்டோம்னா அப்படின்னா என்ன சொல்லுவாங்க? கிழக்க போறதா, மேற்க போறதா, வடக்க போறதா, தெற்க போறதா, நான் என்ன செய்யறது, கடன் வாங்குறதா, கடன் வாங்காம இருக்கிறதா, கல்யாணம் பண்றதா, கல்யாணம் பண்ணாம இருக்கிறதா, குழந்தை பெத்துக்கிறதா, பெத்துக்காம இருக்கிறதா, தொழிலை ஆரம்பிக்கிறதா வேண்டாமா, இப்படி ஏகப்பட்ட குழப்பங்கள் நம்ம வாழ்க்கையில இருக்கும். இந்த குழப்பத்துக்கெல்லாம் ஒரு விடை கிடைக்க போகுது. ஒரு விடை கிடைச்சிருச்சுன்னா பிரச்சனை கிடையாது. ஒரு மூணு விடை கிடைக்குதுன்னு வச்சுங்க, அப்ப எல்லாருக்கும் சிரமம் தானே. அப்ப மூணு விடை கிடைக்கக்கூடிய நேரம் நம்ம வாழ்க்கையில. இது மாதிரிலாம் சில நேரங்களில தான் நமக்கு ஒரு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அதனால நமக்கு ஒரு நல்ல விஷயம் மூன்று நடக்க போகுது. நல்ல விஷயம் மூன்று நடக்க போகுது. அதனாலதான் இது எதை நம்ம எடுத்துக்கிறது, ஃபர்ஸ்ட் எதை எடுத்துக்கிறது, செகண்ட் எதை எடுத்துக்கிறதுன்னு இருக்கு. அதனால இப்ப நம்ம சமயோஜிதமாக செயல்பட வேண்டும் பன்னெண்டு ராசிக்காரர்களும். அது என்ன சமயோஜிதமா செயல்படணும் அப்படின்னா, எது நமக்கு முதல்ல வேணும், எது ரெண்டாவது வேணும், எது மூணாவது வேணும். இந்த மூணாவது ஒண்ணு கிடைச்சிருச்சுன்னா முன்னாடி இருக்கிற ரெண்டு கூட கிடைக்கலாம். இது மாதிரிலாம் யோசிக்கணும். ஒருத்தருக்கு இப்ப கல்யாணம் நடக்கணும், இல்லைன்னா வேலைக்கு போகணும், இல்லைன்னா வந்து இப்ப அவருக்கு ஒரு வீடு கட்டணும். இப்போ மூணு பிளான் கிடைக்குது. வீடு கட்டுறதுக்கு பேங்க் லோன் கொடுக்குறாங்க, கல்யாணத்துக்கு பொண்ணு வந்து பார்த்தாச்சு, பொண்ணு முடிய போகுது, நம்ம ஓகே சொன்னா பொண்ணு முடியுது. வேலைக்கு வெளிநாட்டுல வேலை வந்து கொடுக்கறதுக்கு தயாராகிட்டாங்க, நீங்க வாங்கன்னு சொல்லி அப்ளை பண்ற அப்ளை பண்ணியிருந்திருக்கோம் முதல்ல, இப்ப விசா கிடைக்க போகுது. இது மூணுல இப்ப எதை நம்ம சூஸ் பண்றது? ஆனா மூணுமே எல்லாமே குறிப்பிட்ட காலம்தான். பேங்க் மேனேஜர் மாறிட்டாருன்னா பேங்க் லோன் கேன்சல் ஆயிடும். அதே மாதிரி கல்யாண வீட்டுல நம்ம சரியான ரிப்ளை பண்ணலன்னா அவங்க வேற மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ வந்து வேலைக்கும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான். விசாவுக்கு நம்ம எந்த பதிலும் சொல்லலை, அப்ப அதை மறுத்துட்டோம் அப்படின்னா அவங்க வேலை வேற ஆட்களை வேலை போட்டுருவாங்க. ஆனா இப்ப இது மூணும் நமக்கு கிடைக்கணும். இது மாதிரி தான் உள்ள நிலை இப்ப ஆரம்பிக்க போகுது. திக்குமுக்காடுற நிலை நல்லது, கெட்டது கிடையாது. கெட்டதுல திக்குமுக்காடணும், இப்ப நல்லதுல திக்குமுக்காடுற நேரம். ஆக மொத்தம் திக்குமுக்காடுறதுங்கிறது நமக்கு போயிடுச்சு, அந்த சூழ்நிலை தான். ஆனா அதை சமயோஜிதமா பயன்படுத்தணும்.
சமயோஜிதமா பயன்படுத்தணும். பேங்க் லோனுக்கு நம்ம அக்செப்ட் பண்ணிடணும், எழுதி கொடுத்துடணும். பேங்க் மேனேஜர் வந்து பார்த்துட்டு வீடு கட்டுறதுக்கான ப்ராசஸிங் ஆரம்பிச்சிருவார். இப்போ நம்ம கவலைப்படக்கூடாது, பதற்றப்படக்கூடாது. இது எப்படி மூணு நேரத்தில் ஒரே செலவு பண்ண போறோம் அப்படின்னு இல்லை. அந்த ப்ராசஸிங் ஆகி அது நமக்கு வந்து இந்த பணம் வந்து பேங்க்ல விழுவும் போது நம்ம அதுக்கான ப்ராஜெக்ட் நடத்திட்டு தான் இருப்போம். விசாவுக்கு நம்ம ஓகே கொடுத்துடணும், வேலைக்கு வரோம் அப்படின்னு. அவங்கள்ட்ட சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம், எனக்கு இந்த நாளில் விடுமுறை வேணும் நான் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணிக்கணும். இவங்ககிட்ட நிச்சயதார்த்தத்துக்கு ஓகே கொடுத்துடணும். வெளிநாடு போயிட்டு ரெண்டு மாசம் கழிச்சு ஒரு நாள்ல வந்து நிச்சயதார்த்தத்தை பண்ணிட்டு வெளிநாடு போறோம், ரெண்டு மாசம் கழிச்சு வந்து கல்யாணம் பண்ணிக்கிறோம். இப்படிதான் நம்மளுடைய பிளானை மூணையும் ஒரே நேரத்துல சக்சஸ் பண்ண முடியும். வீட்டில் உள்ள பெரியவங்களை வச்சு வீடை கட்டுறோம், ரெண்டு வருஷத்துல வேலையை முடிச்சுட்டு வரோம், வீடும் நல்ல ஃபினிஷிங்கா இருக்கும், வாழ்க்கையை ஆரம்பிக்கிறோம். இப்போ மூணுமே நஷ்டம் இல்லை. இது புத்திசாலித்தனமா முடிவெடுக்கிற இடம். இதுக்கு கடவுள் இப்ப அனுகிரகம் பண்ண போறார். இந்த மாதிரி புத்திசாலித்தனமா முடிவெடுக்கிறதுக்கு உள்ள நேரம் இந்த நேரம். இதுல கடவுள் நமக்கு மிகப்பெரிய ஒத்துழைப்பு கொடுக்க போறார். கிரகங்கள் ஒத்துழைப்பு கொடுக்குது. அப்படி இந்த மூன்று விஷயங்களையும் எந்தெந்த ராசிக்காரர்கள் எப்படி ஹேண்டில் பண்ணணும்? மேஷம், மேஷத்தை பொறுத்தவரை ஏழரை சனி இந்த பக்கத்துல சனி பகவான் ஏழரை உள்ள என்ட்ரி ஆகிறார். எல்லாருக்கும் ஒரு பயம், ஒரு பெரிய வருத்தம் இதெல்லாம் வரும். இல்ல, எதிர்கொள்வதற்கு தயாராகுங்க. ஏழரை சனி ஏற்றமிகு சில விஷயங்களை, கடுமையான பொறுப்புகளை ஆண்டவன் நமக்கு கொடுக்கிறார். இந்த பொறுப்புகளை எதுவுமே தவிர்க்க வேண்டாம். மேஷத்தை பொறுத்தவரை குரு பகவான் மூன்றாம் இடத்திற்கு போறார். குரு மூன்றாம் இடம் உங்க ராசியிலிருந்து. அப்ப என்னன்னா, நம்ம பாஸ்ட் பிரசன்ட் ஃபியூச்சரை பத்தி நம்ம ஒரு பிளான் போட்டிருந்தோம்னா நமக்கு பாஸ்ட்ல நடந்த விஷயங்கள் வந்து நமக்கு இப்போ பலம் கொடுக்கும். பிரசன்ட்ல அதை கரெக்டா செயல்படுத்தணும்னா ஃபியூச்சர் நமக்கு தெளிவா இருக்கும். அப்ப குருவும் நமக்கு நல்லதை செய்வார். இந்த பக்கத்துல ராகு, இந்த இதுவரைக்கும் பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு பன்னெண்டுல இருந்த ராகு பதினோராம் இடத்திற்கு போறார். அப்ப ராகு பதினோராம் இடத்திற்கு உள்ள போகும் பொழுது நம்மளுடைய புத்திசாலித்தனத்தினால செயல்பட வேண்டிய நேரம், தேவையில்லாததை இழுத்து விட்டுக்க கூடாது. அதுதான் இந்த ராகு பதினொன்னுக்கு போகும்போது. கேது பகவான் பாத்தீங்கன்னா நமக்கு வந்து அஞ்சாம் இடத்துக்கு வர்றார்.
மேஷத்துல ராகு வரும்போது புத்திசாலித்தனமா இருந்தாலே பணம் வந்துடும், சேவிங்ஸ் எதிர்பார்ப்புலாம் நல்லா இருக்கும். அப்ப கேது பகவான் பார்த்தீங்கன்னா நிறைய நமக்கு எதிர்பாராத செலவுகளை ஏற்படுத்துவார். அது நல்ல செலவா மா நமக்கு ஞானத்தின் வழியில நல்ல செலவா கொடுக்க போறார். ஆக இப்போ மூணு கிரகங்களும் ஒரு எளிமையான சந்தோஷத்தை கொடுக்க தயாராக ஆயிட்டாங்க. இந்த விஷயங்களை நம்ம சரியா இன்றைய தினத்திலிருந்து சமயோஜிதமா செயல்படுத்தினா மேஷத்திற்கு சிறப்பு உண்டாகும். இந்த மூன்று காரியங்களும் சிறப்படைய குலதெய்வ வழிபாடை தொடர்ந்து செய்யுங்க. உங்க குலதெய்வத்துக்கு ஒரு வழிபாடு தொடர்ந்து செய்யுங்க, நிச்சயம் நல்லது நடக்கும். வாழ்த்துக்கள்.